வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ குருவோட பார்வையும் அதன் பலன்களும் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நவ கிரகங்களிலே அதிக சுபத்துவம் பொருந்திய கிரகமாக குரு தான் கருதப்படுகின்றது. குரு எப்போவுமே இருக்கக்கூடிய இடத்தை காட்டிலும் அதோட பார்வை தான் ரொம்ப பலம் பொருந்தியதாக கருதப்படுகின்றது. குருவுக்கு பொதுவாகவே ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகள் இருக்கின்றன. குருவோட பார்வை எவ்வாறு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குருவோட ஸ்தான பலம் எப்படி இருக்குது, அது வலுவாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதோட ஸ்தான பலம் வலுவாக இருந்தால் தான் அதோட பார்வையும் நல்ல யோக பலன்களை கொடுக்கும். பொதுவாக குரு ஆட்சியாக இருந்தாலோ, உச்சம் பெற்றிருந்தாலோ, அல்லது நட்பு வீடுகளில் இருந்தாலோ, அல்லது ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களின் நட்சத்திர சாரம் பெற்றிருந்தாலோ, புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருந்தாலும் அதோட ஸ்தான பலம் நம்ம வலுவாக இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்க முடியும். குருவோட பார்வைப்பட்ட கிரகங்களின் தஸ் தசா புத்தி அந்தரம் வரும்பொழுது கல்வி, ஆரோக்கியம், வேலை, தொழில், குழந்தை, பொருளாதாரம் சார்ந்த அனைத்து யோக பலங்களையும் அவர் வழங்குவார். அதாவது குருவோட பார்வைப்பட்ட இப்படி குரு வலுவாக இருக்கும் பொழுது அதோட பார்வைப்பட்ட கிரகங்களோட தசாபுத்திகள் ஐந்தாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கோ ஏழில் ஒன்பதில் அதோட தசாபுத்திகள் வரும் பொழுது நிச்சயமாக சிறப்பான யோகமான பலன்களை அவர் வழங்கக்கூடியவராக இருப்பார் என்பதுதான் இன்றைய பதிவு. இதுபோன்று ஜோதிடம் தொடர்பான பதிவுகளுக்கு என்னை பின்தொடரலாம். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.